மத்தேயு 15:3-4. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? 5. நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமல் போனால் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று போதித்து. இவங்க பாரம்பரியத்தை ஒன்றை உருவாக்கி வசனத்தை அதை மீறுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்னா, அப்பா அம்மாவை கனம் பண்ணுவாயாக, அப்பா அம்மாவுக்கு பதில் நன்மைகளை செய்யணும், அப்பா அம்மாவுக்கு பதில் நன்மைகளை செய்யாதவன் அவிசுவாசியிலும் கெட்டவன் அப்படின்னு புதிய ஏற்பாட்டில் தீமோத்தேயுல பவுல் எழுதுறான். பழைய ஏற்பாட்டில் இருக்கு, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயா. கனம் பண்ணுவாயான்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று மரியாதை கொடுப்பது, இன்னொன்று பண உதவி செய்வது. அது ரெண்டு அர்த்தம் இருக்கு. கனம் என்பதற்கு Bible பிப்ளிக்கல் லாங்குவேஜில் Bible பாஷையில் ரெண்டு அர்த்தம். ஒன்று மரியாதை கொடுக்கறது, இன்னொன்று பண உதவி செய்வது. தாய் தகப்பன் வயசாகி போச்சு, பலவீனப்பட்டுட்டாங்க, வருமானம் இல்லை, உழைக்க முடியல, பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு உதவி செய்யணும். எவ்வளவு உதவி செய்யணுமோ அதை ஒரு காணிக்கையாக கணக்கு போட்டு ஆலயத்துக்கு கொடுத்துட்டா தாய் தகப்பனுக்கு உதவி செய்ய வேண்டியதில்லை என்று ஒரு பாரம்பரியத்தை கொண்டு வந்தார்கள். அது இன்னும் தெளிவா மார்க் 7:11 சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு கொர்பான்னு பேர். நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி, கொர்பான்னு ஒரு புது கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் தான் பரிசேயர்கள். கொர்பான் என்றது ஒரு காணிக்கை. அது எப்படிப்பட்ட காணிக்கை? அம்மா அப்பாவுக்கு நீ உதவி செய்ய வேண்டாம், உங்க அம்மா அப்பாவுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைக்கு பதிலா அவங்க செத்தாலும் நீ அடக்கம் பண்ண வேண்டாம், அவங்க உடம்பு சரியில்லைனாலும் அவங்களுக்கு நீ மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்க வேண்டாம், பட்னி கிடந்தாலும் அவங்களுக்கு நீ சாப்பாடு போட வேண்டாம், ரோட்ல கிடந்தாலும் வீட்டில் சேர்த்துக்க வேண்டாம். அதையெல்லாம் ஒரு கனெக்ட் பண்ணி இது பரிசேயர்கள் கொண்டு வந்த ஒரு பெரிய திட்டம். கொர்பான் காணிக்கைகளை கண்டுபிடிக்கிறதுல புதிய ஒரு காணிக்கையை கண்டுபிடித்தார்கள்.
ஒரு ஊழியக்காரர் 5 அப்பம் 2 மீனுன்னு ஒரு காணிக்கையை கண்டுபிடிச்சார். நம்ம ஊழியக்காரங்களெல்லாம் காணிக்கைகளை கண்டுபிடிப்பதில் பெரிய விஞ்ஞானிகள். வசனத்தை கண்டுபிடிக்கிறார்களோ இல்லையோ, ஆத்துமாக்களை கண்டுபிடிக்கிறார்களோ இல்லையோ, காணிக்கைகளை கண்டுபிடிக்கிறதுல பெரிய விஞ்ஞானிகள். அந்த மாதிரி ஒரு விஞ்ஞானி தான் பரிசேயர்கள். நீ கொர்பான்னு ஒரு காணிக்கை கொடுத்துட்டா உங்க அப்பா அம்மாவுக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், உனக்கு எந்த பாவமும் வராது, அப்பா அம்மாவுக்கு நீ உதவி செஞ்சிட்டதுக்கு அது சமம் என்று ஒரு பாரம்பரியத்தை உண்டாக்கி வசனத்தை மீறுவதற்கு, ஜனங்கள் மீறுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதைத்தான் ஆண்டவர் இங்க கண்டிக்கிறத பார்க்கிறோம். பாரம்பரியம் வசனத்துக்கு அது முரணாக இல்லாமல் இருக்கிறதுனா பரவாயில்ல, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. வசனத்துக்கு முரண்படுகிறது அல்லது வசனத்தையே மீறக்கூடிய ஒரு கருவியாக பாரம்பரியம் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பாரம்பரியம் கண்டிக்கப்பட வேண்டும், அந்த பாரம்பரியம் தூக்கி எறியப்பட வேண்டும். அது யார் கொண்டு வந்த பாரம்பரியம்? எவ்வளவு பெரிய பரிசுத்தவான், எவ்வளவு பெரிய அப்போஸ்தலன், எவ்வளவு தியாகம் செய்த மிஷினரி கொண்டு வந்த பாரம்பரியமா இருந்தாலும் சரி, அந்த பாரம்பரியத்தை தூக்கி அக்கினியில போடணும். ஒரு பாரம்பரியம் இருக்கு, அது வசனத்துக்கு முரண்படலை, வசனத்துக்கு அது இடைஞ்சலா இல்லைன்னா இருந்துட்டு போகுது, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. கால்டுவெல்னு ஒரு மிஷினரி இருந்தார். ஆலயத்துக்கு எல்லாரும் அப்படியே குளிக்காம பல்லு விளக்காம முகத்தை கழுவாம அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு அழுக்கு உடையோடு வர்றதை பார்த்தாரு. எங்க முன்னோர்கள்லாம் அப்படிதான் இருந்திருக்காங்க ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால. கால்டுவெல் அதை மாற்ற நினைச்சார். அவர் சொன்னாரு, நீங்க குளிச்சுட்டு கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி வரணும். காலை ஆராதனைக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனைக்கு நீங்க குளிச்சுட்டு வரணும், நல்லா இருக்கிறது நல்ல உடையை உடுத்திட்டு வரணும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்டங்கள்ல போன தலைமுறை, இந்த தலைமுறையில மாறிவிட்டது. போன தலைமுறையில இருக்கிறவங்க கூட பட்டு புடவை கட்டிட்டு தான் காலை ஆராதனைக்கு போவாங்க பாரம்பரிய சபைகளுக்கு. அது ஒரு பாரம்பரியம், இல்லை ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு எப்படி போவாங்களோ அப்படிதான் காலை ஆராதனைக்கு போவாங்க பாரம்பரிய சபைகளில், தெற்கு மாவட்டங்களில் போன தலைமுறையை சேர்ந்தவர்கள் வரைக்கும். ஏன்னா அவர் கொண்டு வந்த ஒரு பாரம்பரியம், அது வசனத்துக்கு முரண்படலை, அது இருந்துட்டு போட்டோம், அதில் என்ன தப்பு இருக்கு? ஒன்றும் தப்பு இல்லை. அதனால ஆனா ஒரு பாரம்பரியம் அது வசனத்தை மீறுவதற்கு அது ஒரு கருவியாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது கண்டிக்கப்பட வேண்டும், எதிர்க்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும். அதனால கொர்பான் போன்ற காரியங்கள் இன்றைக்கும் அது பல பேர்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை தூக்கி எறிவோம், வசனத்தை தூக்கி பிடிப்போம். ஆமென்.